Listening, speaking, reading, writing இந்த சீக்வன்ஸ் வந்து ஒரு குழந்தைக்கு மதர் டங்கில் பார்த்தீங்கன்னா முதல்ல பிறந்த குழந்தை வந்து மற்றவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அது வந்து லிஸ்னிங் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். லிஸ்னிங்னா கேட்கணும், கேட்ட அந்த வார்த்தைகளை வச்சு மைண்டில் புரிஞ்சுக்கணும், இது லிஸ்னிங். இந்த ஸ்கில் எல்லா குழந்தைகளுக்கும் முதல்ல வரும், தாய்மொழியில் தான் வரும். அடுத்தது தான் மறுபடியும் அந்த லிஸ்னிங் ஸ்கில் வந்த பிறகு தான் குழந்தை பேச ஆரம்பிக்கும். அப்போது அந்த லிஸ்னிங் ஸ்கில் வந்த பிறகு, கேட்டது புரிஞ்ச பிறகு குழந்தை பேச ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் தான் speaking skill. S for speaking. இந்த speaking skill, listening skill, first listening தான் வரும், அதுக்கப்புறம் தான் ஸ்பீக்கிங் வரும். சப்போஸ் லிசன் ஒரு குழந்தை பண்ண முடியலன்னா என்ன வராது? ஸ்பீக்கிங் வராது, சரிங்களா? அப்போ எல்எஸ்ங்கிறது சீக்வன்ஸ். இந்த ரெண்டும் வந்து யாராவது சொல்லித்தர வேண்டியது இருக்குதா? இல்லை, இது வந்து தானே வரக்கூடியது. இது வந்து யாரும் சொல்லித்தரவும் முடியாது, ஒரு குழந்தைக்கு அது வராமல் தடுக்கவும் முடியாது. இது வந்து நேச்சுரல் ப்ராசஸ். நம்ம நினச்சிக்கிறோம் என்னமோ நம்ம தான் சொல்லித்தர மாதிரி, பட் அப்படி இல்லை. இது வந்து நீங்கள் நினச்சாலும் உங்கள் குழந்தைய வந்து பேசுகிறத தடுக்க முடியாது. இது நேச்சுரல் ப்ராசஸ். அவங்க கேட்குறாங்க, அது மறுபடியும் அந்த டாபிக் வேணாம். எல்ஐடின்னு சொல்லிட்டு ஒரு டிவைஸ் இருக்குது மைண்டில், அது வந்து கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணிக்கும் அதெல்லாம். சரி, அப்போ எல்எஸ் முடிஞ்ச உடனே ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலுக்கு போகும்போது தான் அடுத்த next step reading and writing. அதுலேயே முதல்ல ரீடிங் தான் வரும். ரீடிங்னா என்னென்னா, ரீடிங்னா மறுபடியும் சத்தம் போட்டு படிக்கிறது இல்லை, அதெல்லாம் ரீடிங் ஸ்கில். ரீடிங் ஸ்கில்ங்கிறது உச்சரிப்புக்கும் ரீடிங் ஸ்கில்லுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. ரீடிங்னா எழுதியிருக்கிறத பார்த்து மனசில் புரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ரீடிங் ஸ்கில் வந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வாய் திறந்து பேச வேண்டிய தேவை இல்லவே இல்லை. இது புரிஞ்சுட்டீங்களா? அப்போ ரீடிங் ஸ்கில்னா என்னென்னா, ஒரு விஷயம் தமிழில் எழுதி இருக்குது, நான் அதை பார்க்குறேன்னா எனக்கு அது புரிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு தமிழில் ரீடிங் ஸ்கில் இருக்குதுன்னு அர்த்தம். சரிதானே? இது எப்போ வரும்? பள்ளிக்கு போனால் தான் வரும். இதுக்கு டீச்சர் கண்டிப்பாக சொல்லித்தரணும். இது தானே வர்றதில்லை. ஒன்று வந்து க கற்றது பெற்றதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கற்றது தான் ரீடிங் ரைட்டிங் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ரீடிங் தான் வரும். ஒரு கதை எழுதி போட்டால் குழந்தைனால கதையை படித்து புரிஞ்சுக்க தெரியும், ரீடிங் ஸ்கில். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் அந்த கதையை தானே எழுதுகிற அளவுக்கு தெரிய வரும். அப்போ அது வந்து நாலாவது ஸ்கில், அது ரைட்டிங் ஸ்கில். அப்போ LSRW அப்படிங்கிறது எந்த ஒரு லாங்குவேஜுக்கும் எந்த ஒரு குழந்தைக்கும் இயற்கையாக இருக்கக்கூடிய நாலு ஸ்கில்ஸ், லிங்குவிஸ்டிக் ஸ்கில்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ இந்த நாலு ஸ்கில்ஸ் முடித்த குழந்தைக்கு தான் ரெண்டாவது லாங்குவேஜ், அதாவது நம்ம இது வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ்னு சொன்னாலே அந்த ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் முடிச்சுட்டு செகண்ட் லாங்குவேஜுக்கு போகணுன்னா ஃபர்ஸ்ட் லாங்குவேஜில் LSRW முடிக்கிற குழந்தைகள் தான் செகண்ட் லாங்குவேஜுக்கு தகுதியானவர்கள்.
இதை இந்த கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் ரொம்ப ஈஸி ஆயிடும். அப்புறம் அடுத்தது அப்படின்னா செகண்ட் லாங்குவேஜுக்கும் மறுபடியும் எல்எஸ்ஆர்டபிள்யூனா இல்லை. செகண்ட் லாங்குவேஜுக்கு சீக்வன்ஸ் வந்து RWLS ரிவர்ஸ் சீக்வன்ஸில் போகணும். செகண்ட் லாங்குவேஜுங்கிறது ஃபாரின் லாங்குவேஜ்னு வச்சுக்கோங்க. அது செகண்ட் லாங்குவேஜ் வேறு, ஃபாரின் லாங்குவேஜ் வேறு. அந்த டிஸ்டிங்ஷன் நான் அடுத்தது சொல்கிறேன். ஸோ இந்த ரெண்டு ரெண்டில் வந்து எல்எஸ்ஆர்டபிள்யூங்கிறது மதர் டங்குக்கு, அது முடித்த பிறகு ஆர்டபிள்யூஎல்எஸ்ங்கிறது அடுத்த லாங்குவேஜ். அதாவது அடுத்த லாங்குவேஜில் ஃபர்ஸ்ட் ரீடிங் ரைட்டிங் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ரீடிங் ரைட்டிங் முடித்தவங்க தான் லிஸ்னிங்க்கே போகணும். சரிதானே? ஆக எடுத்த உடனே பேசிக்கிட்டே இருந்தால் ஒரு மொழி வந்துருமானா கண்டிப்பாக வராது. ஏன்னா சீக்வன்ஸ் தப்பு. ஃபர்ஸ்ட் ரீடிங் ரைட்டிங் தான் செகண்ட் லாங்குவேஜ். எதனால செகண்ட் லாங்குவேஜில் ரீடிங் ரைட்டிங் ஈஸினா ஏற்கனவே ஃபர்ஸ்ட் லாங்குவேஜில் ரீடிங் ரைட்டிங் முடிச்சிட்டோம். அதை பேஸ் பண்ணி செகண்ட் லாங்குவேஜில் ரீடிங் ரைட்டிங் முடிச்சாதான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் லிசனே பண்ண முடியும் ஒரு ஃபாரின் ஸ்பீக்கருடைய ஸ்பீச்சை. அப்போ லிசன் பண்ணும்போது முதல்ல லிசனிங் மட்டும்தான் வரும், கேட்டால் புரியும், பட் பேச முடியாது. அதுக்கு அடுத்த லெவலில் பேசுகிற லெவல் வரும்போது அது எஸ்ன்னு சொல்லுவோம், அது ஸ்பீக்கிங் லெவல். அப்போ L S R W first language, R W L S second language.